Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நீங்கள் பார்க்குறது எனக்கு வந்து வரலட்சுமி பூஜை அன்னைக்கு வந்து எனக்கு அதிரசம் ஆர்டர் வந்ததுங்க. அது ஒரு 5 கிலோ ஆர்டர் வந்தது. அதுக்கு முந்தின நாள் போட்ட வீடியோ தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிரசம் வந்து போன டைம் ஒரு ஆர்டர் எடுத்தேன்ல, அந்த ஆர்டரில் வந்து கொஞ்சம் சொதப்பி வச்சுட்டேங்க. அது வந்து எப்படி அப்படின்னாச்சுன்னா, நார்மலாக நம்ம வந்து அதிரசம் வந்து போடும்போது என்ன அப்படின்னா, நான் நம்ம கடைக்கும் போக வேண்டியது இருக்கா, 3:30க்கு கடைக்கு போவேன். அதுக்கு முன்னுக்கூட்டி என்ன பண்ணிடுவேன் அப்படின்னாச்சுன்னா, அந்த அரிசிலாம் கழுவி காய போட்டு அதை வந்து அரைச்சிட்டு வந்து அதுக்கு பாகு எடுத்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். நார்மலாக அதே மாதிரி என்னென்னா, நார்மலாக என் ஹஸ்பண்ட் தான் போய் திருச்சி கொண்டுட்டு வருவாங்க. அப்போ அவங்க கடைக்கு போயிட்டு அங்கே கடையிலேருந்து அரைச்ச உடனே எனக்கு கால் பண்ண சொல்லுவேன். நான் அதுக்குள்ளே வந்து என்னென்னா பாகுலாம் ரெடி பண்ணதுக்கு ரெடி ஆயிடுவேன். கரெக்டாக அவங்க வரும்போது அந்த கரெக்டாக அந்த பதம் எடுத்து நம்ம வந்து அந்த மாவில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பதம் எடுத்து நீட்டாக மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நான் கடைக்கு கிளம்பிடுவேன். அந்த மாதிரி போன டைம் பண்ணதில் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னாச்சுன்னா, அதே மாதிரி அவங்க அரைச்சி முடிச்ச உடனே கால் பண்ணாங்க. எல்லாம் பாகுலாம் கரெக்டாக அடுப்பில் போட்டிருந்தேன். கரெக்டாக வந்த உடனே அந்த பதம்லாம் பார்த்து எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அதில் என்ன ஆகிப்போச்சுன்னா, அவங்க போட்ட ஜல்லடை வந்து என்ன ஜல்லடை போட்டாங்கன்னு தெரில. அதிரசத்துக்குன்னு நம்ம சொல்லி அவங்க என்ன பண்ணி இருந்தாங்கன்னு தெரில, ஒரே குருணா குருணாவாக அரைச்சிட்டாங்க போல். நானும் ஆர்வக்கோளாறுல டபக்குன்னு ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைக்க, அதாவது கையில் மாவுலாம் எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அதிரசம் போடும்போது கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தது. சரி, ஏன்னா நார்மலாக அதிரசத்துக்கு வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரெண்டுக்கும் இடைப்பட்ட பதமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கும் அப்படின்னு செஞ்சு எல்லாருக்கும் அனுப்பி விட்டுட்டேன். அதில் வந்து ஒரு 3 பேர் சொன்னாங்க, அதிரசம்லாம் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது, ஆனால் வந்து உதிர்ந்துட்டு இப்படி கடித்த உடனே அப்படி 2 நாளையில் மாவாக உதிர்ந்துட்டு அப்படின்னாங்க. அப்புறம் தான் பார்த்தா மாவில் தான் மிஸ்டேக். என்னென்னா, ரொம்ப கொர கொரப்பாக இருந்ததால் வந்து அந்த அதிரசம் வந்து அந்த உதிரியாக ஆயிடுச்சு. இந்த டைம் என்ன பண்ணேன் அப்படின்னாச்சுன்னா, புட்டுக்கு திரிக்கிற மாதிரி திரித்து வாங்கிட்டு வந்து ரெண்டாவது அதை வீட்டில் வந்து அரிப்பு வச்சு அரித்து அதில் வந்து குருணா இருந்ததை ரெண்டாவது தண்ணி ஊற்றி அதை வந்து ஊற வச்சு ரெண்டாவது காய வச்சு அதுக்கப்புறம் வீட்டிலே மிக்சியில் போட்டு அரைச்சி கரெக்டான பக்குவத்துக்கு கொண்டுட்டு வந்து நம்ம வந்து பாகு எடுத்து பதம் எடுத்து ரெடி பண்ணி இந்த டைம் சூப்பராக வந்திருந்தது அதிரசம். அதாவது எப்பவுமே இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் தான் நிறைய விஷயம் நம்ம கற்றுக்கிடுதோம்ல. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது சத்தம் நம்ம வீட்டிலே ஒரு மிஷின் வாங்கி வச்சிடலாமோ அப்படிங்கிற மாதிரி லெவலுக்கெலாம் போகுது. ஏன்னா பயமாக இருக்குது. நம்ம வந்து அவங்க காசு கொடுத்து நம்மள்ட்ட வாங்கும்போது நம்ம கரெக்டான குவாலிட்டியில் கொடுக்கல அப்படின்னா யாராக இருந்தாலும் கஷ்டமாக இருக்கும். அது வந்து போன டைம் ஒரு சொதப்பல் சொதப்பிட்டேன். இப்போ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பார்த்து ரெடி பண்ணி இந்த டைம் கொடுத்தேன். ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப நல்லாவும் வந்துருந்ததுங்க. உங்களுக்கு யாருக்கு வேணும்னா தைரியமாக என்கிட்ட ஆர்டர் கொடுங்க, கண்டிப்பாக சொதப்ப மாட்டேன். Thank you.